om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவசர அவசரமா உன்கிட்ட சில நல்ல விஷயங்களை பற்றி பேசி உன்னை தெளிவுபடுத்தி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan இப்பொழுது உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில இப்போது இருக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் நினச்சி கவலைப்படாத. சும்மா எதையாவது யோசிச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீனா அது உன்னையும் சிதைச்சு உன் வாழ்க்கையிலையும் வளர்ச்சியை தடை உண்டாக்கிடும். அதனால கவலைப்படுறதையும் வேதனைப்படுறதையும் நிறுத்திட்டு அடுத்து என்ன செய்யணும்னு யோசி. கண்டதையும் யோசிச்சு வேதனைப்பட்டுக்கிட்டும் வருத்தப்பட்டுக்கிட்டும் இருந்தீனா உன் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிஞ்சு போகாது. வருத்தப்படுவதுங்கிறது கஷ்டங்களுக்கு தீர்வு ஆகாதல்லவா? அதுக்கு பதிலாக என்ன நடந்தாலும் அதை கடந்து போவதற்கு தயாராக இரு. நம்ம விட்டு எல்லாம் போயிடுச்சே, எல்லாருக்கும் என்னென்னவோ நல்லது செஞ்சோம், நமக்கு யாருமே எதுவுமே செய்ய மாட்றாங்களேன்னு அதையும் இதையும் எதையும் யோசிச்சு நீ கவலைப்பட வேணாம். உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. யாராலையுமே ஜெயிக்க முடியாத அளவுக்கு சக்தியையும் ஆற்றலையும் உனக்கு நான் கொடுத்துருக்கேன். உன்னுடைய திறமையை பயன்படுத்தி நான் உனக்கு கொடுத்த சக்தியையும் ஆற்றலையும் பயன்படுத்தி உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் நிச்சயமாக உன்னால் கடந்து வர முடியும். உன் மனசுக்குள்ள நீ என்ன யோசிக்கிற, எதை நினச்சி கவலைப்படுறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். அதை அனைத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்க நான் உனக்காக சரி செய்யாமல் விட்டுடுவேனா என்ன? என் பார்வையிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. உனக்கு எதிராக பேசுகிறவங்களையும் உனக்கு எதிராக அக்கிரமம் செய்கிறவங்களையும் நான் உடனே அழிச்சிட மாட்டேன். அவங்க திருந்துறதுக்கு நிறைய வாய்ப்புகளை வழங்கி அவர்களை நல்வழிப்படுத்த முயற்சி செய்வேன். அப்படியும் ஒரு சிலர் திருந்தாமல் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து உன் வாழ்க்கையில் கவலைகளை கொடுக்குறாங்கன்னா நிச்சயமா என் அன்பு பிள்ளையான உனக்கு எதிராக வேலை செய்பவர்களையும் உனக்கு தீங்கு செய்கிறவர்களையும் ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. அவங்களுக்கு உரிய தண்டனையை கொடுத்து அவங்க கிட்ட இருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். உன்னை காக்கும் கடவுளாக, உன்னை பாதுகாக்கும் கவசமாக உன் அப்பன் murugan நானும் என் வேலும் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? பணம் இருந்தா நம்ம எல்லா கஷ்டமும் சரியாயிரும் நீ யோசிக்கிற பத்தியா? அது ரொம்ப தப்பு. காசு பணம் எவ்வளோ இருந்தாலும் எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்களையும் வேதனைகளையும் அவங்கவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். உன்னை விழுக வைக்கவும் அழ வைக்கவும் உன்னை சுற்றி இருக்க எல்லாராலையும் முடியும். ஆனால் உன் மேலே நீ வைக்கிற தன்னம்பிக்கை மட்டும்தான் எல்லாவற்றிலும் இருந்தும் உன்னை மீண்டு எழுக வைக்கும். அதனால் யார் உனக்கு எதிராக என்ன செஞ்சாலும் கீழே தள்ளி விட்டாலும் எதுக்கும் கவலைப்படாத.
இந்த உலகத்தில் யாரை நம்புறதுன்னு உனக்கு யோசனை வரும்போதெல்லாம் உன் தன்னம்பிக்கையை மட்டும் தீர்க்கமாக நம்பினா நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கையை விட வலிமையான சக்தின்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என் செல்வமே. நீ கண்ணால் பார்க்குற அத்தனை விஷயங்களையும் நான் தான் உனக்கு கொடுத்து வச்சிருக்கேன். உனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது நான் உனக்கு அளித்த செல்வத்தை எனக்கு திருப்பி தருவதாக நீ என்கிட்டயே வியாபாரம் பேசுகிற. உனக்கான வசதிகளை கொடுத்த எனக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ள தெரியாதா என்ன? நீ கொடுக்குற காசு பணத்தையும் காணிக்கையையும் நம்பிதான் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேனா? உனக்கான நல்லதை செஞ்சுக்கிட்டு இருக்கேனா? நீ கொடுக்கறத வாங்கிக்கிட்டு தான் உன் கஷ்டங்களை போக்கணும், கவலைகளை தீர்க்கணும்னு எந்த இதுவும் கிடையாது. என் மேலே நீ வைக்கிற உண்மையான நம்பிக்கையாலும் பக்தியாலும் மட்டும்தான் நீ என்னை நெருங்க முடியும். அந்த பக்தியும் நம்பிக்கையும் தான் உனக்கான நல்லதையும் உன் வாழ்க்கையில செஞ்சு கொடுக்கும். எப்போதுமே உன் அப்பன் murugan கிட்ட வியாபாரம் பேசாதே. அன்போட நீ எதை கொடுத்தாலும் அதை நான் மகிழ்வோட ஏற்றுக்கொள்வேன். எனக்கு காசு பணம் நகை ஆடம்பரம் அணிகலன்னு எதுவுமே தேவையில்லை என் செல்வமே. நீ இந்த பூமிக்கு வந்ததே நான் உனக்கு வச்சிருக்க பரீட்சையில நீ ஜெயிக்கிறதுக்காக தானே தவிர மற்றவங்க வாழ்க்கையை பார்த்து ஆராய்ச்சி செய்கிறதுக்காக கிடையாது. இந்த உலகத்தில் நீ என்னென்ன செய்கிற, வாழ்க்கையை எப்படி சமாளிக்கிறன்றதான் நான் உனக்கு தேர்வு வைக்கிறேன். இந்த உலகத்தில் நீ கஷ்டம்னு நினைக்கிற அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு சோதனைகளாக கொடுத்தது தான். இந்த சோதனைகின்ற கேள்விக்கு ஏற்றாற் போல உனக்கு மீண்டும் மீண்டும் எதிராக எல்லாமே நடப்பது போல காட்சிகளை அமைப்பதும் நான் தான். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உன்னை சுற்றி நீ நினச்சதற்கு மாறாக என்ன விஷயம் நடந்தாலும் அது அனைத்தையுமே நான் தான் செய்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு, நான் எந்த விதத்திலும் உனக்கு கெடுதல் செய்ய மாட்டேன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழ பழகு. நீ என் மேலே நம்பிக்கை வச்சு பொறுமையோடு இந்த வாழ்க்கையை வாழும்போது, இந்த சோதனைங்கிற தேர்வை எதிர்கொள்ளும் போது இதில் நீ ஜெயிக்கிறதுக்கும் வெற்றி பெறுவதற்கும் நிச்சயமாக நான் உதவி செய்வேன். நீ எதிர்பார்க்கறது போல வாழ்க்கை அமையலையே நினச்சி புலம்பாத. வாழ்க்கையில் உனக்கு மட்டும்தான் கஷ்டங்களும் கவலைகளும் இருக்குன்னு நினைக்காத. இந்த உலகமே சந்தோஷத்தால் நிரம்பியதும் கிடையாது, துன்பத்தால் நிரம்பியதும் கிடையாது. சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிச்சவங்கன்னு இந்த உலகத்தில் யாருமே இல்லை. கஷ்டத்தில் மட்டுமே உருகி மருகி தவிச்சவங்கன்னும் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. எல்லாமே உன் வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக உன்னால் மாற்றி அமைக்க முடியுன்றதை மனசில் நினச்சிக்கோ. இன்னுமே உனக்கு காலம் இருக்கு. தோல்விகளை கண்டு சோர்ந்து போகாதே என் செல்வமே.
ஒருத்தர் முதல்ல முயற்சி செஞ்சு ஜெயிச்சாருங்கிறத விட முதல்ல தோத்துட்டு விடாமுயற்சியால் ஜெயிச்சாங்கன்றது தான் பெரிய விஷயம். நீயும் அப்படி வாழ்க்கையில் தோத்தாலும் கவலைப்படாமல் விடாமுயற்சியால் ஜெயிக்க முடியும்னு நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி செய். உன் அப்பன் murugan ஒருபோதும் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ சுவாசிக்கும் மூச்சு காற்றுல தான் நான் கலந்து இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய மூச்சு காற்றாக பிராணனாக நான் இயங்கிக்கிட்டு இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படணும்? நீ இந்த நிமிஷம் இந்த நொடி என்னை நினச்சா கூட நான் உன் கூட வந்து சேர்ந்துருவேன். யாராவது வேணும்னே உனக்கு கோபத்தை வரவழைக்கும் போதும், வேணும்னே உனக்கு தொல்லை கொடுக்கும் போதும், பிரச்சனைகளை உருவாக்கும் போதும் அவங்க மேலே பதிலுக்கு கோபப்படாம அமைதியாக இரு. ஏன்னா உன்னை கோபப்படுத்தி உன்னை கஷ்டப்படுத்தி அதை பார்த்து இன்னொருத்தர் சந்தோஷப்படுறாங்கன்னா அந்த சந்தோஷத்தை அவங்களுக்கு கொடுக்காதேன் செல்வமே. அது தெரியாம அடுத்தவங்க உன்னை லேசாக தூண்டி விட்டோன்னே அப்படியே கோபப்பட்டு நீ கத்தும்போது அது உனக்கு துன்பத்தையும் மன உளைச்சலையும் அல்லவா கொடுக்கும். அதனால புரிஞ்சு நடந்துக்கோ, பக்குவமா அமைதியா பொறுமையா இருந்துக்கோ. உன்னை இகழ்பவர்களையும் உன்கிட்ட சண்டைக்கு வருபவர்களையும் உன்னை தூற்றுபவர்களையும் ஒருபோதும் சபிக்காதே. உன் முன்னேற்றத்துக்கு வழிவகுத்து கொடுப்பதே உன்னை தப்பா பேசுறவங்க தான், உன்னை தப்பா நினைக்கிறவங்க தான். உன்னை தாழ்வாய் மட்டமாய் ஒருவர் நினைக்கும் போது தானே அவங்க முன்னால வாழ்ந்து ஜெயிச்சு காட்டணுன்ற எண்ணம் உருவாகுது. உனக்கு முக்கியத்துவம் குறைவாக இருக்கிற இடத்துல நீயாகவே அந்த இடத்த விட்டு விலகி போயிடு. ஏன்னா உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்காத இடத்துல நீ இருக்கிறத விட விலகி போவது தானே சரியாக இருக்கும். உன்னை தரம் தாழ்த்தி பேசுறவங்களுக்கு நீ ஒருபோதும் விளக்கம் அளிக்காதே. ஏன்னா ஒருத்தர் உன்னை தப்பா பேசுறாங்க, தாழ்த்தி பேசுறாங்கன்னா அது காரணத்தோடு தான் நடக்குது. அதனால வேணும்னே செய்கிறவங்க கிட்ட போய் நீ என்னதான் பதில் சொன்னாலும் சமாளிச்சாலும் அதை அவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக உன்னை தப்பா பேசுகிறவங்களையும் திட்டுறவங்களையும் குறை சொல்கிறவங்களையும் குற்றம் சுமத்துபவர்களையும் பற்றி நீ என்ன யோசிக்கணும் தெரியுமா? உயரத்தில் உதிக்கக்கூடிய சூரியனை பார்த்து தெருநாய்கள் குரைக்கும். ஆனால் சூரியன் எவ்வளோ உயரமாக இருக்குன்றது சூரியனுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த நாய்களுக்கு தெரியாதல்லவா? அப்படி நினச்சிக்கோ. உன்னை பற்றி அடுத்தவங்க குறை சொன்னாலும் குற்றம் சுமத்தினாலும் நான் எப்படின்னு எனக்கு தெரியும்னு உன்னை நீ உயர்வாக வச்சுக்கிட்டு உயர்வான நல்ல செயல்களை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. ஒரு தோல்வி அடைவதின் மூலமாக தான் நீ எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய புத்திசாலியாக மாறுவாய். தோத்து போறமே நினச்சி வருத்தப்படாத. நீ ஒரு முறை தோற்று போவதின் மூலமாக கிடைக்கும் அனுபவத்தை வச்சு வாழ்க்கையில பல முறை ஜெயிக்க முடியும். இது வரைக்கும் வாழ்க்கையில எல்லாரையும் ஜெயிச்சவங்களை மட்டுமாவே நீ பார்த்தது கிடையாது தானே? தோத்தவங்களையும் எத்தனையோ பேர் நீ பார்த்துருக்க.
வாழவே முடியாதுன்னு நிலைக்கு போய் கஷ்டப்பட்டவங்க திடீர்னு யாருமே யோசிக்காத அளவுக்கு எட்டாத உயரத்துக்கு போய் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அதே போல தான் நீயும் மனசு வச்சினா நிச்சயமாக உன்னால் ஜெயிக்க முடியும். உன்னுடைய வலியும் வேதனையும் உன்னை வலிமையான ஆளாக மாற்றுங்கிறத மறந்துடாத. நீ இப்போது எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலிலும் உன் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீ வாழ்க்கையில வளர்ச்சி பெறுவதற்கும் ஜெயிப்பதற்கும் முன்னேற்றம் அடைவதற்கும் தேவையான விஷயங்களை தான் உனக்கு சவாலாக நான் கொடுத்து வச்சிருக்கேன். நீ செய்கிற செயல்களில் தப்பு நடந்துருச்சு, தவறு நடந்துருச்சுன்னா வருத்தப்பட வேண்டாமேன் செல்வமே. தப்பும் தவறுங்கிறது மனிதனின் இயல்பான ஒரு குணம்தான். ஒரு முறை தப்பு செஞ்சுட்ட, அதை யாராவது உனக்கு சொல்லி காட்டி திருந்த சொன்னாங்கன்னா சரின்னு உணர்ந்து திருந்த முயற்சி செய். ஐயோ தப்பு செஞ்சிட்டோமே, தவறு செஞ்சிட்டோமே, இனி வாழ்க்கை அவ்வளவுதான் நினச்சி நீ பயப்பட வேணாம். தப்பு செய்யும் போது தானே அது உனக்கான நல்ல அனுபவங்களை கொடுக்கும். அந்த அனுபவங்கள் தான் இனிமே உன் எதிர்காலத்தில் நீ தவறு செய்யாத அளவுக்கு அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை முன்னேற்ற பாதையில் கூட்டிட்டு போகும். எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நீ கவலைப்படாத. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருப்பேன். நீ எங்கே அதிகம் காயப்பட்டாயோ அங்கே இருந்துதான் உன் வாழ்க்கையில முன்னேற்றமே தொடங்குன்ற அந்த உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ கை கட்டி தலை குனிஞ்சு பவ்யமாக நின்ற இடத்திலேயே உன்னை எல்லாரும் பாராட்டும்படியும் உனக்கு கைத்தட்டல் கிடைக்கும்படியும் நான் செய்வேன். அதுக்கு நீ முயற்சி செய்யணும். முயற்சி மட்டும்தான் உன்னை முன்னுக்கு கொண்டு செல்லுவேன் செல்வமே. நீ போற பாதையில 1000 தடைகள் இருந்தாலும் அத்தனையும் முறியடிச்சு நீ துணிஞ்சு உனக்கான அடியை எடுத்து வச்சினா நீ நினைச்சதை விட உன்னால் ஜெயிச்சு முன்னுக்கு வர முடியும். உன் வாழ்க்கையை உன்வசமாக ஆக்கித்தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. லட்சம் பேர் உன்னை என்ன வாடி என்னதான் தாழ்த்தி பேசினாலும் திட்டி பேசினாலும் சண்டை போட்டாலும் நீ ஒருபோதும் அதை மனசுல தூக்கி சுமக்காதே. யாருடைய செயலும் உன்னை வீழ்த்த முடியாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. யாருடைய வார்த்தைகளால் நீ மனசு காயப்பட்டாலும் கூட அதை பெருசா எடுத்துக்க வேண்டாமேன் செல்வமே. நீ யாருங்கிறத இந்த உலகத்துக்கு அமைதியாக ஜெயிச்சு காட்டு. உன் கூட உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது ஒருபோதும் எந்த விஷயத்திலும் நீ தோக்கும்படி விட்டுட மாட்டேன். எப்படி நேரம் போனா திரும்ப வராதோ அதே போல தானே மனித உயிர்களும். ஒரு முறை மனிதனுடைய உயிர் அவன் உடம்பை விட்டு போயிடுச்சுன்னா மறுபடியும் திரும்ப பெற முடியாது. அந்த யமனுக்கே காசு கொடுத்து உயிரை பாதுகாத்து கொள்ளும் அளவுக்கு இந்த உலகத்துல பணக்காரங்க யாருமே இல்லை.
அதனால் காசு பணம் இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிடலாம், எல்லாம் செஞ்சிடலான்னு யாருமே ஆணவத்திலும் அகங்காரத்திலும் ஆட வேணாம். ஏன்னா இந்த உலகத்தில் மனிதர்கள் ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற ஓட்டமும் ஒரு நாள் ஓய்ந்தே தீருங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதுமே தன்னடக்கத்தோட சுயநலத்தோட வாழாம தன்னடக்கத்தை மட்டுமே கைக்குள்ள வச்சுக்கிட்டு பொதுநலமாக எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி வாழ பழகுங்க. இந்த உலகங்கிற வீட்டை எல்லாரும் காலி பண்ணிட்டு போய் தானே ஆகணும். நேற்று வரைக்கும் யார்கிட்டயோ இருந்த பணம் இன்னைக்கு உன்கிட்ட இருக்கலாம், நாளைக்கு அது இன்னொருத்தருக்கும் சொந்தமாக போகலான்றதை மறந்துடாம என் கையில தான் எப்போதுமே பணம் இருக்கும், நான் தான் வசதியான ஆளு, என் சொல்ல தான் எல்லாரும் கேட்கணும்னு யாருமே தப்பாக ஆடி ஆட்டம் ஆட வேணாம். இந்த உலகத்தில் நீ இருக்கிற வரைக்கும் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தி மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு போகணுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. நான் உன்கிட்ட எதிர்பார்க்கறது உன்னுடைய பரிபூரண பக்தியையும் உண்மையான நம்பிக்கையும் மட்டும்தான்றதை நீ புரிஞ்சு நடந்துக்கோ.